Hi friends, welcome to அண்ணா அம்மா சமையல். இன்றைக்கி வந்துட்டு நம்ம என்ன வீடியோவில் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, லெமன் சாதமும் பீட்ரூட் பொரியலும் தான். இது எல்லாருக்கும் தான் செய்ய தெரியும். இருந்தாலும் நான் என்னோடய ஸ்டைலில் உங்களுக்கு காமிக்கிறேன். Welcome to அண்ணா அம்மா சமையல். முதல்ல எண்ணெய் ஊற்றிக்கலாம். நம்ம பீட்ரூட் தான் முதல்ல செய்ய போகிறோம். அதுக்கு நான் கடலை எண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். இப்போ நம்ம வந்து எண்ணெய் காஞ்சதுமே கடுகு போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் கடுகு போட்டுக்கோங்க. அது நல்லா வெடித்து வரட்டும். கடுகு வெடித்து வந்ததும் ஒரு வெங்காயத்தில் பாதி வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணதை போட்டுக்கலாம். போட்டுட்டு இது கூடவே ஒரு கொத்து கறிவேப்பிலையும் போட்டுக்கலாம். கூட ஒரு அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது போட்டுக்கலாம். போட்டு இந்த இஞ்சி பூண்டு பச்சை வாடை போகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். ஒரு 3 பச்சை மிளகா நீட்டாக கட் பண்ணது அதையும் போட்டுக்கலாம். இதுக்கு காரம் நம்ம பச்சை மிளகா தான், வேறு ஒன்றும் போட போகிறது கிடையாது. இதை நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். போட்டுட்டு அதையும் நல்லா வதக்கிட்ட பிறகு இந்த கட் பண்ணி வச்சுருக்க பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க பீட்ரூட்டை போட்டுடலாம். போட்டுட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். நல்லா வதக்கி விடலாம். இப்போ சால்ட்டு கொஞ்சமாக போட்டுக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் சால்ட்டு போட்டிருக்கேன். போட்டுட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்ட பிறகு கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். எப்போவுமே காய் வந்துட்டு வேக வச்சு தான் சாப்பிடணும். ரொம்ப பாதியில் வேக வச்சு சாப்பிடக்கூடாது. அது நல்லா வேகணுன்றதுக்காக ஒரு டம்ளர் தண்ணியை ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு இதை நல்லா சிம்மிலே வேகட்டும். இது வெந்த பிறகு தான் நம்ம தேங்காய் போடணும். இப்போ இதை மூடி போட்டுடலாம். இப்போ பாருங்கள், இது வெந்து வந்துடுச்சு பாருங்கள். இது வெந்து வந்ததுமே நம்ம இதில் வந்து தேங்காய் துருவலை போட்டுக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் துருவல் போட்டுக்கலாம். ரொம்ப போட வேண்டாம், ஏன்னா பீட்ரூட்டே வந்து தித்திப்பாக இருக்கும். அதனால் தேங்காய் கொஞ்சமாக போட்டால் போதும். நம்ம காரத்துக்கு பச்சை மிளகா போட்டிருக்குறோம்ல, அந்த காரம் தான் நமக்கு கிடைக்கும். வேறு எந்த காரம் இதில் இல்லை. இப்போ இதை நல்லா இந்த தேங்காவோட தண்ணி எல்லாம் போகிற வரைக்கும் கொஞ்சம் வதக்கிக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான பீட்ரூட் ரெடி ஆயிடுச்சு. பீட்ரூட் பொரியல் ரெடி ஆயிடுச்சு.
இப்போ அடுத்து நம்ம லெமன் சாதம் செய்யலாம். வாங்க அது எப்படி செய்து பார்க்கலாம்.
இப்போ ஒரு கடாயில் எண்ணெயை ஊற்றிக்கலாம். நான் ஊற்றுற எண்ணெய் பார்த்திங்கன்னா கடல் எண்ணெய் தான். ஒரு டீஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். இது நல்லா வெடித்து வரட்டும்.
கடுகு நல்லா வெடித்து வந்துச்சு. இப்போ 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு 3 வத்தல் மிளகா கட் பண்ணி போட்டது, ஒரு 3 பச்சை மிளகா ரெண்டாக கட் பண்ணி போட்டது அதையும் போட்டுக்கலாம். இந்த பச்சை மிளகா போடும்போது அதோடய ஃப்ளேவர் வந்துட்டு நல்லாயிருக்கும் இந்த லெமன் சாதத்துக்கு, அதுக்காக தான். இப்போ நம்ம வந்து 1/2 டீஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். இதில் போட்டு நல்லா அந்த மஞ்சள் வாசனை பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விடலாம். ஒரு கொத்து கறிவேப்பிலையும் போட்டுக்கலாம். அதையும் நல்லா வதக்கி விடலாம். என்னோடய ஸ்டைல் லெமன் சாதம் இப்படி தாங்க இருக்கும். நீங்கள் எப்படி செய்வீங்கன்றது எனக்கு தெரியாது. நீங்கள் எப்படி செய்வேன்றது எனக்கு கமெண்ட்ஸில் தெரிவிங்க. இப்போ நம்ம லெமன் வந்து ஊற்றணும். அது வீடியோ விட்டு போயிடுச்சு. இப்போ லெமன் ஊற்றிட்ட பிறகு கிண்டிட்ட பிறகு நம்ம கொஞ்சம் தேவையான சால்ட்டு போட்டு இந்த சாப்பாடை போட்டுக்கலாம். நான் வந்து சாப்பாட்டில் வந்து சாப்பாடு உப்பு போட்டு வடிக்க மாட்டேன். அதனால தான் நான் அதில் சால்ட்டு போட்டேன். நீங்கள் பார்த்து போட்டுக்கோங்க. இப்போ போட்டுட்டு நல்லா கிண்டி விடலாம். அந்த லெமன் அதில் பிடிக்கிற வரைக்கும். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இது நல்லா கிண்டி விடலாம். செம சூப்பரான லெமன் சாதம் ரெடி பாருங்கள். இது மேலே கொத்தமல்லியை தூவி இறக்கிக்கலாம். கொத்தமல்லி இல்லாதனால நான் கொத்தமல்லி தூவலை. நீங்கள் கொத்தமல்லி இருந்தால் தூவி விடுங்க, சூப்பராக இருக்கும். இது கூடவே கேரட்டு வந்து கேரட்டை வந்து துருவி போட்டால் சூப்பராக இருக்குங்க. அவ்வளோதாங்க, லெமன் சாதம் ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு பீட்ரூட் பொரியல் காம்பினேஷன் சூப்பராக இருக்கும்.
இப்போ டிஃபன் பாக்ஸில் நான் வந்து இந்த சாப்பாடை கட்டுறேன். இது எங்கள் வீட்டுக்காருக்கு தான் கட்டுறேன் நான். ஏன்னா அவருக்கு லெமன் சாதம் ரொம்ப பிடிக்கும். அதனால தான் நான் லெமன் சாதம் செஞ்சேன். சரி, அதே வீடியோவாக போடலான் தான் வீடியோ இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தவங்க ஒரே ஒரு லைக் போட மறக்காதீங்க. கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்த வீடியோவில் அடுத்த ரெசிபிமாய் வருகிறேன். அது வரைக்கும் உங்கள்ட்ட விடைபெறுகிறேன். இந்த வீடியோவை ஃபுல்லாக பொறுமையோடு பார்த்தோம் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you for வாட்சிங். இதோட கமெண்ட்ஸ் வந்துட்டு நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் தெரிவிங்க. நல்லா இருந்தால் நல்லாயிருக்கு சொல்லுங்கள், இல்லைன்னா இல்லைன்னு சொல்லுங்கள். பாய்.